ஸ்டார்ட். நிலஞ்சனா எடுமா, ஒரு பால் எடுத்து போடு அந்த கூடையில.
பால்
அங்கேருந்து தூக்கி போடணும், தூக்கி போடணும்.
போடு.
ஆ, வெரி குட். போ, அங்கே போய் உட்காரு.
சூப்பர். போ போ போ, வந்துரு. அடுத்த ஆள் வரணும்ல. வந்துரு இப்படி அடுத்தது அவ போடுவா.
உட்காரு உட்காரு, அப்படியே உட்கார வை. கிருத்திகா எடுத்து போடு.
எடு கிருத்திகா, எடுத்து அதுல போடு, கூடையில போடு. போ. ஆ சரி போ.
ஆ, வெரி குட். போ. அடுத்தது வா, நெக்ஸ்ட் வந்து விட்டே இரு. டக்கு டக்குன்னு எடு.
எடு, போடு.
அடுத்தது ரக்ஷனா கிட்ட வந்து நில்லு, பால் பக்கத்தில் நில்லு.
அங்க போடு. ஆ
எடுத்து போடட்டும் இரு.
போடு, ரச்சனா போடு.
என்ன ரக்ஷனா எப்படி போடுற?
அடுத்த பால் எடுத்து போடு.
எடு பால் எடு, இந்த பால் எடு, இங்கே வா. போட்ட பால் எடுத்து போடு சீக்கிரம், ஃபாஸ்டா. எல்லாரும் சான்ஸ் வேணும்ல. ம், பால் எங்கே இருக்கு? நீ எங்கே நிற்கிற? பால் கிட்ட நில்லு. போய் எடுமா. சரி, சந்தோஷம். நீ போய் உட்காந்துக்கோ போ.
போய் உட்காரு போ.
நிமிந்த வாரத்தில் போடக்கூடாது, குனிஞ்சு போடணும்.
நீ போய் எடுத்து அந்த பால் போடு. ஆ போடு, கூடையில போடு.
சாகித்தை தள்ளி போ. போடு சாய், போடு போடு, பரவாயில்ல போடு.
போடு சாய்.
குனிஞ்சு போடணும், நல்லா குனிங்க. ஆ ஓகே, போய் உட்காந்துக்கோ.
நீ பால் எடுத்து போட்டு உட்கார. பால் எடுத்து போட, அதில் போடு, கூடையில போடு.
சீக்கிரம் போடு சாகித், போடு சீக்கிரம்.
ஒன்னே ஒண்ணு எடு.
பால் எடு, ஒரு பால் எடு
சரி போடு. சீக்கிரம். நான் போட்டு.
ஃபாஸ்டா.
ஆ போ, உட்காரு போ.
நெக்ஸ்ட்டு கிட்ட பால் பக்கத்தில் கிட்ட நாங்கள் நிற்க வை.
எடுறா.
ஆ, வெரி குட்.
எடு எடு. அப்படியே உட்காரு போ. எடு எடு கண்ணா.
ம், கிட்ட வந்து போடுங்க.
போடு. ரெண்டே தூக்கி போடுங்க.